ஏய் இரு இரு, அங்க இல்ல அங்க இல்ல அங்க மீனை கரைச்சு விடு நல்லா.
கவுத்த போய்க்கிறே தம்பியா.
ஏய் ஏய் இந்த கயிறு மாட்ட முடியுமா பாடுறா, அந்த கயிறு இது இது ஆ ரொம்ப சின்ன என்ன கயிறு தான் சுருக்க தான் மாட்ட போறா.
ஆமா, தாரி கூட சின்ன வீடு.
மடி மடியை இழுத்து போற மடி தம்பியா, மடி பொறுக்க விட அங்க போக செந்தில மடி அங்க போய் பொறுக்க வை. டக்குன்னு மடியை பிடிச்சி இழுத்து போறான்.
பத்து பத்து பத்து
மேலேயே மாட்டு கீழே இறக்கிட்டு போங்க. தண்ணியில இறங்குடா, தண்ணில கரைய மாட்டேன், இறங்குடா, ஈரமா தான்டா ஆகும், இறங்குடா.
கப்பி ஆத்துக்கடா, கப்பி ஆத்துக்கடா, கப்பி ஆத்துக்கடா.
மாடியில அவ்வளவு தேவையில்லை, நின்னுக்க.
கொண்டா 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 கொண்டா.
பொறுக்க பொறுக்க பொறுக்க
நீ ஆத்துற, நீ ஆத்துற, மடி மடி.
பொறுக்கு. வாழ வாழ முடியாது. எங்க சைடுல டேய் ஏய் ஏய் சைடுல சைடுலடா சைடுலடா
ஏய் பொறுமை பொறுமை எடு.
சைடுல கயிறு அதான் தொங்குது பேர், எடுத்துட்டு வா. ஏய் கைது வேறானா விடு.
இருந்துச்சு இன்னொரு
மீன் இப்போ கண்மாரி
லேசா தூக்குடா, லோடு தூக்குடா. பெருக்க உருவி கூட எடுக்கிறேன்னா எடு. அட கீழ போடா, கீழ போடா தம்பியா, கீழ போடா, கீழ போடா, கீழ போவா.
வாணா வாணா, மெதல தான் இருக்கு, அப்படியே லோடு எடுத்து
ஆத்து ஆடு ஆத்து
லோடு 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 வச்சுக்க. சரக்கு சரக்கு உள்ள ஏத்து லோடு வச்சுக்க.
போடா போடா, கீழ போடா.
லோடு லோடு வச்சு போடா, லோடு வச்சு போடா, லோடு வச்சு போடா.
ஏய் போட சாத்தியா. ஏய் ஸ்லோ பண்ணுங்க. ஏய் கைத்த ஆத்து சரக்குல போடு. இங்க எல்லாமே அட்டி விடுங்க சரக்கு. தீர பண்ணி ஆத்து கைத்த ஆத்தா கைத்த ஆத்தா ஆத்து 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 இன்னும் ஆத்து இன்னும் ஆத்து இன்னும் ஆத்து கைத்தாரு கைத்தாரு. இப்போ போடு இப்போ போடுங்க இப்போ போடுங்க.
பாரு பாரு பாரு, நீ எடுக்கா நீ எடுக்காத.
வளையில தானே இழுத்துக்க, வளையில தானே இழுத்துக்க. நெருக்கு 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 இருப்பா நெருக்கு. ஏ இந்த கைத்தா இல்ல உள்ள இழுறா, கைத்துல உள்ள இழுறா, கட்டதான் உள்ள இழுறா. இந்த கையில போடா. ஏய் இரு இல்ல அங்க இல்ல அங்க இல்ல அங்க மீனை கரைச்சு விடு நல்லா, கரைச்சு விடு கரைச்சு விடு. ஏ ஓசை தண்ணி வச்சு போடு. ஏய் இறக்கி காணு வச்சு விடுறா. அடியில பூரா நிறையா கிடக்கு, சின்ன சின்ன பூரா மீன் பூது.
ஏய் ஏய் கீரை போட்டு விடு. இதே இது பதினாறு பதினேழு மாசத்துல கடை ஐம்பத்தி நாலு வச்சுட்டு போறோம். போட்டு ஓரம் போட்டு ஓரம் அவங்க கிட்ட வைக்கார.
இல்ல இல்ல
மடியில உள்ள மீன் இருக்கா தம்பி ஆத்திரி.
அதே போற போற பூரா எடுக்க, பொறாள் எடு, பொறாள் எடுத்து எடுத்துக்க. எங்க எப்படி ரமேஷ், எங்க எப்படி எங்க எப்படி ரமேஷ்?
மீனை பொறால எடுத்து
வை ஏன்ல வைக்கிறத வச்சுட்டு அதுக்கப்புறம் வை. ஏல வை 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 ஏல வை. பூரா எடுக்க போறேன் நான்.
ஒரே ஓட்டம் ஆடுது, ஒரே ஓட்டம்.
ஆ அடி ரெண்டரை மணி வலுவா இருக்கு.
ரெண்டரை.